இப்போ கலியுகத்தில் ஃபாஸ்ட்டாக போகிற யுகத்தில் சுவாமி பக்தின்னு ரொம்ப நேரம் வந்து நம்மளால் முடிஞ்சால் பண்ணலாம். யாகங்கள், ஹோமங்கள் அது ஒவ்வொன்றும் ஒரு யுக யுகத்தில் பண்ணியிருந்தா, இப்போ வந்து நாம மகிமை தான் ரொம்ப வசதின்னு காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு வகையில் இதில் வந்த பரம்பரையில் வந்தவா போதேந்திராள் வந்து கோவிந்தபுரத்தில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார் ராமநாம மகிமையை. ராமான்னு சொன்னாலே அவ்வளோ பாக்கியமா. ராமராமன் ரெண்டு இடம் சொன்னால் கேட்கவே வேண்டாமா. நம்ம இந்துக்களாகிய அனைவரும் காலம்பரேந்திரன் தன்னோட கடமைகளை செய்வதற்கு முன் இறைவனை நினச்சி ஒரு நிமிஷம் சுவாமி நாமாவை சொல்லணும். சொல்லிட்டு முடிஞ்சால் ஸ்நானம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் ஒரு ரெண்டு நாலு பிரதட்சணம் பண்ணிவிட்டு சிவாய நமன்னு சொல்லிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ண வேண்டும். இதுதான் ஹிந்து தர்மம். இது வந்து சனாதன தர்மம்னு சொல்லியிருக்கார். சனாதனம்னா வேறு ஒன்றும் ஒருத்தரையும் பிரித்து காட்டுறது இல்லை. இந்துக்கள் அனைவரும் செய்ய வேண்டிய நித்திய கடமைகளை சனாதனம்னு சொல்லியிருக்கா, அவ்வளோதான். சனாதனத்துக்கு ஒன்றும் தனியாக ஒரு பெரிய டெஃபினேஷன்லாம் இல்லை. அவளோட கடமையை நியாய தர்மமாக செஞ்சுட்டு டெய்லி நித்திய வாழ்க்கையை நடத்தினாலே அதுவே சிறந்த சனாதனம். ராம அதுக்கு நாம முக்கியமாக சொல்லலாம். ராமன் சொல்லியிருக்கார். ராம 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 அப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ராம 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 ராம் ஜெய ராம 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 ராம் ஜெய ஜெய ராம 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 ராம் ஜெய ஜெய ராம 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 ராம் அப்படி சொல்லலாம். அல்லது ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அப்படி ராமநாமாவை எப்படி வேணாலும் அவ அவளுக்கு பிடிச்சதுல ஒரு ஒரு நிமிஷம் சொன்னாலே போதும். அவ்வளோ ரொம்ப நித்திய பலன்களை தரக்கூடிய பகவான் அப்புறம் அப்படி இல்லையா? கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே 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 கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்த கோபால் கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே.
அப்படி சொல்லலாம். அல்லது அம்பாளை நம்ம ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அப்படி சொல்லலாம். இல்லையா சிவனை தான் எனக்கு பிடிக்கும்னா நீ நம்மளுக்கு நிறைய தெய்வங்கள் சொல்லியிருக்கா, சிவனை சொல்லுங்க. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், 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 சிவ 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 சிவாய நம ஓம், ஹர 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 ஹராய நம ஓம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையா முருகனை பிடிக்குமா? முருகாச்சரணம் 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 சண்முகாச்சரணம் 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 கந்தாச்சரணம் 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 முருகாச்சரணம் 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 அப்படின்னு சொல்லலாம். பிள்ளையார் பிடிக்குமா? வேத விநாயக வேத விநாயக வேத விநாயக ஓ பகவத் விநாயக பகவத் விநாயக பகவத் விநாயக ஓ வேத விநாயக பகவத் விநாயக மாற்றுரைத்த விநாயக ஓ மாற்றுரைத்த விநாயக மாற்றுரைத்த விநாயக மாற்றுரைத்த விநாயக ஓ தென்குடித்த பிள்ளையாரே சரணம் சரணம், தென்குடித்த பிள்ளையாரே சரணம் சரணம், தென்குடித்த பிள்ளையாரே சரணம் சரணம். கற்பக விநாயக கற்பக விநாயக கற்பக விநாயக ஓம் அன்பாயிரம் கொண்ட விநாயக கற்பாயிரம் கொண்ட விநாயக கற்பாயிரம் கொண்ட விநாயக ஓ அப்படி அது சொல்லலாம். இதேமாரி நமக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கிறதோ அல்லது மகமாயி சொல்லலாம். மகமாயி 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 மாரியம்மா மகமாயி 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 காளியம்மா மகமாயி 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 கடுவெட்டி மாரியம்மனுக்கு ஜெய்.
வாலிகட்டி மாரியம்மனுக்கு ஜெய். அப்படி பராசக்தி கலியுக தெய்வம், அதை சொல்லலாம். அல்லது அல்லது திருவாரூர் கமலாம்பா இருக்கா, கமலாம்பா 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 கமலாம்பா, அதை சொல்லலாம். இல்லையா எனக்கு ஆஞ்சநேயர் தான் பிடிக்கும், அதை சொல்லுவார். ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான். இவ்வளோதான் நம்ம நித்திய கடமைகளை ரெகுலராக யாருக்கும் தீங்கு இழைக்காமல் நம்ம வேலையை செஞ்சுட்டு காலம்புற ஒரு ஒரு நிமிஷம் சுவாமி பகவானை வேண்டிக்கணும். இரவு ஒரு நல்ல பண்ணிக்கணும். மாலை வேலைகளில் காலை காலை வேலைகளில் முடிஞ்ச போது கோவிலுக்கு போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம், கலப்பெண்ணெல்லாம் வேண்டாம், சாதாரண நல்லெண்ணெய் எள்ளில் ஆட்டின எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு நவகிரகத்துலேயோ சிவன்கிட்டயோ அம்பாள்கிட்டயோ எங்கேயோ ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சுவாமிகிட்ட ஏற்றி வச்சுட்டு நான் ஒரு பத்து பிரதட்சணம் வரணும். வந்து நித்திய கடமைகளை நியாய தர்மமாக பிறருக்கு தீங்கு இழைக்காமல் செஞ்சாலே அதுவும் சனாதனம் தான். சரி, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். எல்லாரும் ரசித்து இது ஏதாவது ஒரு நாமாவை சொல்லின்னு தான் இருப்பேன். உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லை, நானும் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். பக்திக்கு நம்ம ஒரு ஏதாவது ஒரு எறும்பாவது இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆரூரா தியாகேசா முடியலையா நீங்கள் தியாகேசான்னு சொல்லலாம். நான் தியாகராஜ பக்தர் நான்லாம் நானெல்லாம் ஆரூரா தியாகராஜா ஆரூரா தியாகராஜா ஆரூரா தியாகராஜா ஆரூரா தியாகராஜா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம் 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 முருகாச்சரணம்.